அனைவருக்கும் வணக்கம். தமிழில் இருந்து இருபத்தி ஐந்து கொஸ்டின் இன்றைக்கி பார்க்கலாம். வெற்றிலை நட்டான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? சினையாகு பெயர். கடல் கோளாறால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் கண்டம்? குமரிக்கண்டம், லெமுரியா கண்டம். Answer C. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மையை கருதி என்றுமுள தென்தமிழ் என்றவர் கம்பர். Tamil பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே Tamil கற்பிப்பதுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர்கள் என பெயரிட்டு அழைத்தவர் சூரிய நாராயண சாஸ்திரி. பிரபந்தம் தொன்னூற்றி ஆறு என கூறி அவற்றின் பெயர்களையும் குறிப்பிட்ட நூல் சதுரகராதி. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சிங்கார வேலனாரால் வெளியிடப்பட்டது அபிதான சிந்தாமணி. உவமையால் விளக்கப் பெறும் பொருள் தருக. சர்க்கரைப் பந்தலில் தேன்மாரி பொழிந்தது போல. இனிப்பு. நல்ல மாணவன் எவ்வகை பெயரெச்சம்? குறிப்பு வினைமுற்று. கல்வியில் பெரியவர் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படுபவர் கம்பர். தமிழில் தோன்றிய முதல் தூது நூல் நெஞ்சுவிடு தூது. தமிழில் வெளிவந்த முதல் ஏளன சிறுகதையான பரமார்த்த குறுங்கதையை எழுதியவர் வீரமாமுனிவர். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண் அரசி இவர். ராணி மங்கம்மாள். கூற்றுகளை ஆராய்க. ஓவியன் சித்திரம் தீட்டினான். திணை, பால் முதலியவற்றை வெளிப்படையாகக் காட்டி காலத்தை மட்டும் குறிப்பால் புலப்படுவது குறிப்பு வினைமுற்று. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏவிற்கு ஆர் சரியான விளக்கம். அம்மை அப்பன் எந்த நாட்டு சொல்? குமரி நாடு. தமிழரிடம் இன்று பரவியுள்ள பெரும் நோய்? மனக்கொடை. தெய்வீகம் தேசியம் இரு கண்களாக போற்றியவர் முத்துராமலிங்க தேவர். செத்தார் என்பதை இறைவனடி சேர்ந்தார் எனக் கூறுவது மங்களம். இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் என்ற அடியில் பயின்று வரும் தொடை எது? கீழ்க்கதுவாய் மோனை. பாந்தாள், உரகம், பன்னகம், பனி, அரவு, கொண்டல் இதில் பாம்பினைக் குறிக்காத சொல் எது? கொண்டல். புதுக் கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் வல்லிக்கண்ணன். ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி எனக் கூறும் நூல் பன்னிரு பாட்டில். கண்டவன் என்னும் வினையாலணையின் பெயரின் வேர்ச்சொல் காண்க. காண். அகர வரிசைப்படி சொற்களை சீர்செய்க. கண், கண்ணகி, கண்ணன், கணம்.
திராவிட வேதம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாய்மொழி. யார்கோல் இச்சொல்லின் செல்வன் என புகழப்பட்டது? அனுமன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.